நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க ADIRAIFM 90.4, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்காங்க, என்ன தகவலை நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட நிச்சயமா நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பெண்ணால முடியாதது அப்படின்னு இந்த உலகத்துல ஏதாவது இருக்கான்னு கேட்டா இல்லையே அப்படின்னு சொல்லுவோம். பட் இப்படியே சொல்லிட்டு தாங்க இருக்கோம். ஆனா நிறைய விஷயங்கள் நம்மளால பண்ண முடியாதுன்னு உள்ளுக்குள்ள வேணும்னா நம்மளுடைய மனம் சொல்லலாம். ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. இந்த உலகத்துல பெண்களால எல்லாத்தையுமே நிச்சயமா சாதிக்க முடியும். எல்லா விஷயங்களையும் எல்லா துறைகள்லையுமே சிறந்து விளங்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமா இன்னைக்கு இந்திய அளவுலேயே ரொம்ப பெரிய அளவில் நீலகிரியிலேருந்து ஒரு ஸ்வெட்டர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய லதா தியாகராஜன் மேம் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. ஸோ இவங்களை உங்களை நிறைய பேருக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம். அவங்க கூட இன்னைக்கு நம்ம பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் லதா தியாகராஜன். நான் வந்து நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இருக்கேன். நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு. நான் வந்து ஒரு சொந்தமாக கம்பெனி நடத்திட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் அட்வொகேட்டாக இருக்காங்க. ஒரு இந்த பிஸ்னஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 இயர்ஸாக இருக்கேன்.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அந்த பிஸ்னஸ் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த தொழிலை எப்படி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்றத நம்ம நேயர்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
இது வந்து ஸ்வெட்டர் போடுற பிஸ்னஸ்ங்க. நம்ம எங்கள் ஊர் வந்து எப்பவுமே குளிராக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் தேர்ந்தெடுக்கிற தொழில் வந்து எப்படி இருக்கணும்னா வந்து நம்ம இருக்கிற இடத்துக்கு எந்த தொழில் பண்ணால் பெஸ்ட்டாக வரும்ன்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி நான் சூஸ் பண்ண ஒரு பிஸ்னஸ் தான் இந்த பிஸ்னஸ். இது வந்து இப்போது இதே வந்து சென்னையில் இருக்கவங்க பண்ணிங்கன்னா இது செட் ஆகாது. இது அந்தந்த ஊருக்கு என்னென்ன தொழில் பண்ணால் செட் ஆகுன்றதை ஃபர்ஸ்ட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊருக்கு இந்த தொழில் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. அதனால நாங்கள் இந்த தொழிலை வந்து கற்றுக்கிட்டு பண்ணேன். கிட்டத்தட்ட 22 வருஷம் ஆச்சு தொழில் நான் வீட்லேயே செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக பிக்கப் ஆகி இப்போ ஒரு கம்பெனியில் நடத்துகிற அளவுக்கு வந்திருக்கேன்.
ஓகே மேம், இப்போ வந்து 22 வருஷமாகவே வந்து இந்த தொழில் பயணத்தில் இருக்கீங்களா மேம்?
ஆமாங்க ஆமாங்க. நான் வீட்டில் வச்சு போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டிஐசியில் லோன் வாங்கினேன் மாவட்ட தொழில் மையத்தில். சின்ன சின்னதாக வாங்கி அப்படியே இப்போது கம்பெனி வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
கம்பெனி ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது மேம்? எப்படி போயிட்டுருக்கு இப்போ?
கம்பெனி வந்து ஒரு 4 இயர்ஸ் ஆச்சுங்க. 4 இயர்ஸ் ஆச்சு. நல்லா போயிட்டு இருக்குங்க.
இப்போ வந்து எந்த ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலும் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு முதலீடு அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு தேவைப்பட்டிருக்கும். ஸோ நீங்கள் இந்த பிஸ்னஸை எவ்வளோ முதலீட்டில் ஆரம்பிச்சிங்க, இப்போ எப்படி உங்களுக்கு ஓரளவு நல்லாவே போயிட்டுருக்கா மேம்?
மேடம், நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஒரு ஒரு மிஷின் வாங்கணுன்னா கூட என்கிட்ட வந்து அந்த அளவுக்கு வசதி கிடையாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட் லோன் தான் போனேன் நான். இது நான் சொல்கிறது வந்து பிஃபோர் 20 இயர்ஸ் பேக் நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு மிஷினோட விலை வந்து கிட்டத்தட்ட 20,000 25,000 வருது. ஆனால் நான் வாங்கும்போது அது வெறும் 7,000 7,500 தான். அந்த மிஷின் வாங்குறதுக்கு நான் வந்து லோன் தான் போனேன். போயிட்டு டிஐசியில் மாவட்ட தொழில் மையம்னு இருக்கும், அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும். அவங்கள போய் நான் அப்ரோச் பண்ணேன். அங்கே வந்து PMRY அப்படிங்கிற ஒரு ஸ்கீம்ல எனக்கு லோன் கொடுத்தாங்க 50,000 ரூபா. அதை வச்சு 3-4 மிஷின் வாங்கி போட்டோம். உள்ளு வாங்கினேன். அதை வச்சு நான் வீட்லயே போட ஆரம்பிச்சு என்னோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ ஒரு பிஸ்னஸாக நீங்கள் எடுத்து ஒரு கம்பெனியாகவே ஓப்பன் பண்ணி இதை ரன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இதுக்கான மூலப்பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்வெட்டர் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருட்கள் அதெல்லாம் மொத்தமாக உங்களுக்கு எங்கேருந்து மேம் கிடைக்குது?
லூதியானான்னு நார்த் இந்தியாவிலேருந்து வருது.
ஓகே, உங்களுடைய நிறுவனம் மூலமாக என்னென்ன பொருட்கள், என்னென்ன ஆடைகள் எதெல்லாம் தயாரித்து நீங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கீங்க?
எங்களுது மெயினாக வந்து baby sweaters, socks, cap, shawls, scarf, லேடிஸ்க்கு ஸ்வெட்டர்ஸு, ஜென்ஸுக்கு ஸ்வெட்டர்ஸ், இதெல்லாம் தான் பண்ணுறோங்க.
ஓகே மேம், இப்போது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுறீங்க. ஸோ இதே போல் நிறைய பேர் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பட் எல்லாருக்குமே எல்லாருடைய பிஸ்னஸ்லேயுமே இருக்க ஒரு பெரிய சவால் அப்படின்னா மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே போல் உங்களுடைய பிஸ்னஸில் மார்க்கெட்டிங் எப்படி போயிட்டுருக்கு, எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ என்னோட இது கம்பெனி வந்து சப்போர்ட் பண்ணி ஆரம்பிச்சு விட்டதே வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தாங்க. ஸோ இப்போ எங்களுக்கு வந்து பிஸ்னஸில் நான் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கும் அவங்களே ஹெல்ப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அவங்க வந்து நமக்கு செமினார்ஸு, ஒர்க் ஷாப்லாம் வைப்பாங்க. ஸோ நம்ம அதில் போய் கலந்துக்கிட்டோம்னா அவங்க நம்மளோட தேவைகள் இருக்கிறவங்கள அவங்களே நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம ஜெம் பிளாட்ஃபார்ம் இருக்கு, அந்த அந்த பிளாட்ஃபார்ம்ல நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம்னாலும் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் அதில் டிஸ்பிளே பண்ணி நம்ம மார்க்கெட்டிங் டெவலப் பண்ணலாம்.
ஓகே மேம், நீங்கள் வந்து ரீசெல்லிங்காக ஆன்லைன்லேயுமே டெலிவரிஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களா மேம்?
ஆன்லைன்ல பண்ணிட்டு இருக்கேங்க.
Okay ma'am. So வந்து நம்ம ஒரு ஃபுட் ப்ராடக்ட் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அதுக்கு FSSAI அப்படின்ற ஒரு லைசன்ஸ் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் வந்து இந்த ஒரு கிளாத் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இதுக்குமே ஏதாவது லைசன்ஸ் இருக்கா? என்ன மாதிரிலாம் எடுக்க வேண்டியதாக இருக்கும்?
இதுக்கு வந்து ஜென்ரலாக வந்து லைசன்ஸ் வந்து தேவைப்படாதுங்க. இது வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக லைசன்ஸ் வேணும். எக்ஸ்போர்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து லைசன்ஸ் இருக்கணும். ப்ளஸ் வந்து ISO சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். அப்போ தான் பண்ண முடியும்.
இப்போ இது போல் ஏதாவது ஒரு சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அல்லது உங்களை மாதிரியே இந்த மாதிரி ஒரு ஸ்வெட்டர் பிஸ்னஸ் தயாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னெல்லாம் தேவைப்படும், அவங்களுக்குன்னு குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் என்னென்ன இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க?
இதில் வந்து பெருசாக படிப்பு அறிவு ஒன்றும் பெருசாக தேவைப்படாதுங்க. நீங்கள் வந்து பேசிக்காக ஒரு 10வது 12வது படிச்சிருந்தாலே போதும். அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக தேவைப்படாது. ஆனால் வந்து உங்களோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு இங்கே நிறைய நிட்டிங் யூனிட்ஸ் நிறைய நடத்துவாங்க. எங்களுதுலேயே நாங்கள் நிட்டிங் ட்ரைனிங் தரோம். ஸோ அந்த மாதிரி இதில் ட்ரைனிங்கில் போய் நீங்கள் ஒரு 6 மந்த்ஸோ 1 இயரோ கோர்ஸ் மாதிரி முடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லி அந்த இது தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. அதில் எப்படின்னா மினிமம் வந்து 3 months to maximum 6 months ஆகுங்க.
ஓ, அதுக்குள்ளேயே நம்ம கற்றுட்டு ஒரு பிஸ்னஸாக நம்மளால் அடுத்து பண்ண முடியும் இல்லையா?
கற்றுக்கலாம், பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாங்க.
இப்போ வந்து இந்த ஸ்வெட்டர் பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது அல்லது இந்த டெய்லரிங் அப்படின்னு எடுத்துக்கும் போது இதில் சவால்கள், ரொம்ப பெரிய சவால்கள் அப்படின்னு இருக்குது அப்படின்னா எதுன்னு சொல்லுவீங்க நீங்கள்?
சவால் இல்லைன்னா மனுஷனே இல்லைங்களே. சவால்கள் இல்லாம இல்லை, நிறைய சவால்கள் இருக்கு. அதுல இப்ப நம்ம காம்படிட் பண்றோம்னா, இப்போ ஸ்வெட்டர் பிசினஸ் மட்டும் நான் சொல்றேன். ஸ்வெட்டர் எப்படின்னா நார்த் இந்தியால இருந்து தான் வரும் எல்லாத்துக்குமே. ஸோ அதனால வந்து இங்க சவுத் இந்தியால வந்து இந்த மாதிரி ஒரு யூனிட் எங்கேயுமே கிடையாது. ஸோ அதனால வந்து எனக்கு காம்படிட்டர் பார்த்தீங்கன்னா டைரக்டா நார்த் இந்தியா தான். நம்ம வந்து இப்போ என்ன சொல்றோம்னா, கடல்ல போய் மீன் பிடிக்கிற மாதிரி தான் நான்லாம். அவங்க கடல் மாதிரி நார்த் இந்தியாலாம் ஸ்வெட்டர்ல ஊறிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து இப்பதான் என்ன சொல்றது, படகு மாதிரி போயிட்டு இருக்கிறோம் அதுல. ஸோ அதுல நம்மள நிறைய இழுத்து விடுறதுக்கு பார்ப்பாங்க. நம்மளை விட அவங்க இன்னும் அமௌண்ட் கம்மியா கொடுப்பாங்க. நம்ம இங்க நம்ம பண்ற ஸ்கில்ஸை விட அவங்க இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா பண்ணுவாங்க. அதனால அதுல நிறைய இருக்கு. பட் ஆனா நம்ம வந்து இன்னமும் இதே இதுல ஸ்டே பண்ணிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் குவாலிட்டி தான். ஏன்னா அவங்களோட குவாலிட்டியை விட நம்ம குவாலிட்டி எப்பவுமே வந்து 100% ஜாஸ்தி தான் இருக்கும். I assure everything in that.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு 22 இயர்ஸாகவே நான் இந்த பயணத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போது வந்து இதை ஃபஸ்ட்டு நீங்களும் போய் எங்கேயோ ட்ரைனிங் எடுத்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நானே இதை ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இதை வந்து நானே செஞ்சு விற்பனை பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்போ அப்போது உங்களுக்கு வரவேற்பு அப்படின்றது எப்படி இருந்துச்சு? இந்த ப்ராடக்ட் வந்து எடுத்த உடனே உங்களுக்கு விற்பனை ஆனிச்சா, எப்படி போயிட்டு இருந்துச்சு?
இது எடுத்த உடனே வந்து விற்பனை வந்து பெருசா இல்லைங்க. அது எப்படின்னா வந்து கொஞ்சம், அதாவது ஃபர்ஸ்ட் நம்மளை நம்பணும் இல்லைங்களா? மார்க்கெட்ல வாங்குறவங்க கூட நம்மளை நம்பணும். இந்த பொருள் வாங்கினா போகுமா அப்படின்னு நம்பிதான் நம்மளை வாங்குவாங்க. ஸோ அதுக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருந்ததுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒருத்தர் கொடுத்துட்டு இருக்காங்க ஏற்கனவே, அந்த இடத்துல போய் நான் திருப்பி இன்னொரு என்னோட பீஸ்ன்னு சொல்லி நான் ஒன்று கொடுக்கும்போது அது குவாலிட்டியாவே இருந்தாலுமே வாங்குறதுக்கு யோசிப்பாங்க, இந்த பிராண்ட் போகுமா? ஏன்னா இப்போ கோல்டு வின்னர்னா கோல்டு வின்னர் தான் போகும். அந்த இடத்துல வேற ஏதாவது ஒண்ணு நம்ம மாத்தணும்னா மக்கள் யோசிக்க மாட்டாங்களா பிராண்ட்ல இருந்து மாறுறோம்னு. அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வரும். பட் ஆனா அதுலயும் வந்து மனம் தளராம திரும்ப திரும்ப கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்து கொடுத்து பரவாயில்ல. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கிரெடிட் கேட்பாங்க, ஒரு 15 டேஸ் கொடுங்க, 20 டேஸ் கொடுங்கன்ட்டு. ஸோ இன்கேஸ் நமக்கே அது வந்து லாஸ்ட்ல போகுன்றத தெரிஞ்சும் கூட நான் கிரெடிட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம தேவை வந்து கஸ்டமர்ஸ் தேவை நமக்கு. ஸோ அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ண இந்த விஷயங்கள்ல தான் நம்ம வந்து கடைக்காரங்களை கன்வின்ஸ் பண்ண முடியும். கிரெடிட் நிறைய கொடுக்குறேன்னா தான் அவங்க வந்து நம்மளை பார்ப்பாங்க. இல்லைன்னா எடுத்தோன்னு பணம் கேட்டோன்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால ஒரு 20 டேஸ் 25 டேஸ் கேட்பாங்க. அது சின்ன அமௌண்ட் தான், 10,000 12,000 தான் இருக்கும். பட் அதுக்கே கேட்பாங்க. ஆனாலும் வேற வழி இல்லாமல் நான் கொடுத்துருக்கேன். ஆனா இன்னைக்கு அதை கொடுத்ததோட பலன்களை வந்து இன்னைக்கு நான் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால எனக்கு அது வந்து ஒரு பிசினஸோட முதலீடாக தான் நான் பார்த்தேன்.
இப்போ வந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு இருக்க காலத்தில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க, எல்லாருமே பண்ணுறாங்க. பட் எல்லாருக்குமே யார் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்களுக்குன்னு கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி சப்போர்ட் அவசியமானதாக இருந்திருக்கும். ஸோ அதே போல் அதுவும் பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது நிச்சயமாக ஃபேமிலி சப்போர்ட்டை பற்றி யோசிச்சே ஆகணும். நமக்கு வந்து ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுவாங்களா, ஃபேமிலியில் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா, நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த சப்போர்ட் எப்படி கிடைச்சிது, இப்போ எப்படி இருக்குது?
எனக்கு சப்போர்ட் கிடைச்சது கேட்டால் நீங்கள் அதிசயமாக சிரிப்பீங்க. ஏன்னா எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது என் மாமனார் தான். எல்லாரும் மாமனார் மாமியார்னு அலறுவாங்க, ஆனால் எனக்கு என் மாமனார் தான் ஃபுல் சப்போர்ட்டு. ஹஸ்பண்ட் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க. He is an advocate. அவங்க நேச்சுரலாகவே அவங்களுக்கு வந்து அந்த தெரியும், லேடிஸ் வெளியில் வந்தால் எப்படி டெவலப் பண்ணுவாங்கன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கும் பயங்கர கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி என் மேலே. ஸோ அதனால் தைரியமாக விட்டாங்க. ஆனால் எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஆக்சுவலி நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தோம். ஸோ அதனால் இன்னுமே எனக்கு பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி தான். ஸோ இந்த ஜாயிண்டாக இருக்கிறதுனாலே பல இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து ஜாயிண்ட் ஃபேமிலினாலே ஒரு பெரிய வேப்பங்காயை கொடுத்து சாப்பிட சொல்கிற மாதிரி. பட் ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. நாங்கள் வந்து அதில் இருந்ததுனால தான் இன்றைக்கி நான் பலாப்பழத்தை ருசிச்சிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
Super ma'am. இது ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இன்றைக்கி ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்தால் எதுவுமே நமக்கு நடக்காது, எதுவுமே பண்ண விட மாட்டாங்க, நமக்கு பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு மத்தியில் ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ என்னால் பண்ண முடியுதுன்னு நீங்கள் சொல்கிறது நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது உங்களுடைய இந்த ஜேர்னியில் நீங்கள் ரொம்ப ப்ரௌடாக ரொம்ப பெருமையாக நினைக்கிற விஷயம்னா எதுன்னு சொல்லுவீங்க மேம்?
ஃபஸ்ட்டு வந்து என்னோட thanks அத்தனையுமே வந்து என் ஃபாதர் இன்லாக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் தான். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து சைட் பை சைட் நின்னதுனால தான் இன்னைக்கு இந்த பொசிஷனில் இன்னைக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக என்ன தெரியுங்க. ஸோ அந்த அளவுக்கு நான் ஃபேமஸ் ஆயிருக்கேன்னா அதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேர் தான். I am very thankful at that time. அதே மாதிரி நான் நிறைய அவார்ட்ஸும் வாங்கியிருக்கேன். அது எல்லாத்துக்குமே காரணம் அவங்க ரெண்டு பேரும் தான். அந்த பிஸ்னஸ் எமர்ஜிங் அவார்ட்ஸுன்னு நிறைய வாங்கியிருக்கேன். விமன் entrepreneur அவார்டு நிறைய வாங்கியிருக்கேன். ஸோ அது எல்லாமே வந்து ஃபேமிலியோட சப்போர்ட் மட்டும்தான் எல்லாமே. ப்ளஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸு என் கூட இருக்க இப்போ ஒரு 10 பேர் என் கூட இருக்காங்க லேடிஸு. ஸோ அவங்க எல்லாருமே எல்லாரோட கோஆப்ரேஷன் தான். தனிப்பட்ட என்னோட உழைப்புன்னு சொல்கிறது வந்து அது தப்பாக போகும். எல்லாரும் சேர்ந்து ஜாயிண்டாக வந்தோம், அவ்வளோதான். அதனால இன்னைக்கு நம்ம ஒரு பொசிஷன் போய் நின்றுருக்கோம். ஆனால் இந்த பொசிஷன் வர்றதுக்கு ஏறத்தாழ வந்து ஒரு 18 வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன். பண்ணிட்டு தான் இன்னைக்கு இந்த லெவலில் வந்திருக்கேன். இன்னைக்கு நீங்கள் என்னை இன்டர்வியூ பண்ணுறீங்க. இந்த இன்டர்வியூ பண்ணுறதுக்கே வந்து நான் வெளியில தெரிஞ்சதுனால தானே நீங்கள் இன்டர்வியூ பண்ணுறீங்க, என்ன இல்லைன்னா எப்படி தெரியும் உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இந்த பொசிஷன் வர்றதுக்கே I have struggled around 18 years.
So இப்போ வந்து பொதுவாக ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற எந்த வித்தியாசமும் இல்லாமல் பொதுவாக சுய தொழில் தொடங்கணுங்கிற ஐடியா நிறைய பேருக்கு இருக்கும். நானும் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நானும் ஒரு உமன் entrepreneur ஆகணும், நானும் ஏதாவது ஒரு சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்னென்ன ஆலோசனைகள் சொல்ல நினைக்கிறீங்க?
நான் ஃபஸ்ட்டு சொல்ல வர்றது என்னென்னா, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லட்சம் வாட்டி யோசிங்க, பண்ணலாமா பண்ண முடியுமான்னு யோசிங்க. ஆனால் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா no second thought at all. என்னதான் லாஸ் ஆனாலும் சரி, you have to withstand it. எல்லாத்துக்குமே வந்து எடுத்தோடனே வந்து பெரிய லெவல்ல போயிட மாட்டாங்க. எல்லாருக்குமே டவுன்ஃபால்ஸ் இருக்கும். ஆனா அந்த டவுன்ஃபால்லையும் அந்த வித்ஸ்டாண்ட் பண்ணணும். அடைச்சா நம்ம இதை ஆரம்பிச்சதுனால தான் இப்படி போயிட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா பிஸ்னஸ்ல நம்ம ஸ்டாண்ட் பண்ணவே முடியாதுமா. பிஸ்னஸை ஸ்டாண்ட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பொறுமை ரொம்ப முக்கியம். எத்தனை வாட்டி விழுந்தாலும் விழுகிற வேகத்தை விட எழுகிற வேகம் வேகமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பா பிஸ்னஸ் பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம். Everybody has a capability. But என்ன ஒரே பிரச்சனைனா, கொஞ்சம் ஏதாவது டவுன் ஆகிற மாதிரி தெரிஞ்ச உடனே ஃபெட்டப் ஆகி அட போப்பா இதெல்லாம் வேண்டாம் வைண்ட் அப் பண்ணிடலாம் அப்படிங்கிற நிறைய ஒரு 90% பர்சன்ஸோட தாட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இன்னைக்கு பிஸ்னஸ்க்கு நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. மாசம் ஆனால் சம்பளம் கிடைக்குமா, இங்கே போனால் எவ்வளோ சம்பளம் கிடைக்கும், அங்கே போனால் அவ்வளோ சம்பளம் கிடைக்கும். சம்பளம் கொடுக்கறதுக்கு யாரும் முன் வர்றதே கிடையாது. இந்த ஒரே விஷயம்தான். நீங்கள் அதில் பிடிச்ச பிடியிலேருந்து நீங்கள் கொஞ்சம் கூட இறங்கவே கூடாது. எந்த விஷயம் பண்ணீங்கனாலும் அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தே தீரும். இல்லைன்னா அது பிஸ்னஸே கிடையாது. நம்ம வந்து பெரிய சொத்தெல்லாம் வச்சுட்டுலாம் இந்த பிஸ்னஸ்க்கு வரலைங்க. நான்லாம் எல்லாமே நான் கடன் வாங்கிட்டு தான் வந்தேன். ஸோ அந்த கடன் வாங்கினா அதை கட்டவும் முடியாது. நிறைய நேரத்தில் நிறைய பிரச்சனைகளும் சந்திச்சிருக்கேன் அதனால. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பேங்கர்ஸே வந்து ready to give me any amount. அவங்களே கூப்பிடுறாங்க. ஏன்னா ஒரு பொசிஷனுக்கு போகிறவரையிலும் நம்மளை வந்து அவங்க எப்போ கட்டுவீங்க எப்போ கட்டுவீங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை மேடம் நீங்கள் மெதுவாக கட்டுங்க, பிஸ்னஸ்க்கு தான் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, பரவாயில்ல பண்ணுங்க அப்படின்ற லெவலுக்கு இப்போ நான் கொண்டு வந்துட்டேன் பேங்க்கை. ஸோ பேங்க் சப்போர்ட்டும் நமக்கு இப்போ வந்துருச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேனே, எதுவுமே வந்து எடுத்தோன்னே கிடைக்காது. We have to strive for it. But ஆனால் ஒன்ஸ் நீங்கள் கால் எடுத்து முன்னாடி வச்சுட்டீங்கன்னா பின்னாடி வைக்கக்கூடாது. இது மட்டும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் பிஸ்னஸில் ஓகோன்னு வரலாம்.
ஸோ இப்போ வந்து சுய தொழில் முனைவோர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஒரு சுய தொழில் முனைவோர் அப்படின்ற எல்லாத்தையுமே ஒரு கடந்து இப்போ ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு லேடி வந்து வெளியில வந்து அவங்க சம்பாதிச்சாங்கனாலே ஃபேமிலி ஆட்டோமேட்டிக்காக அப்லிஃப்ட் ஆயிடுங்க. ஒரு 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 ஃபேமிலியில இருக்க ஒரு லேடி படிச்சிருந்தாங்கன்னா அந்த ஜென்ரேஷனே வந்து உங்களுக்கு படிச்சிரும். ஏன்னா வந்து ஜென்ட்ஸ் வந்து படிச்சாங்கன்னா மற்றவங்களை படிக்க வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் லேடிஸ் அப்படி கிடையாது. அவங்க படிச்சாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மற்ற வர அவங்க கிட்ட இருக்க சில்ட்ரன்லேருந்து அவங்களோட சில்ட்ரன்லேருந்து அப்படியே போகும் அது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஜென்ரேஷனே அப்லிஃப்ட் ஆகிடும். என்கிட்ட இருக்காங்க 125 பேர் இருக்காங்க விமன் ஆண்டர்பிரினர்ஸ். எல்லாம் வீட்டுல இருந்து செய்யறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா வந்து அப்பார்ட் ஃப்ரம் that அவங்க எல்லாருமே லேடிஸுங்கிற ஒரு விஷயத்துல எல்லாருமே யுனைடெடா இருக்கும். அதனால அவங்களோட கஷ்ட நஷ்டம் என்ன எல்லாமே அவங்களுக்கு நான் விளக்கம் கொடுப்பேன். எல்லாத்துக்கும் சில பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும். பிரச்சனை இல்லைன்னா நம்ம வந்து மேலே ஃப்ளரிஷ் ஆக மாட்டோம். அந்த பூஸ்டப் கொடுத்துட்டே இருப்பேன் எல்லாத்துக்குமே. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த ஆதிரை எஃப்எம் பார்க்குற கேட்டுட்டு இருக்க அத்தனை பேத்துக்குமே சொல்றேன்.
எக்காரணம் கொண்டும் வந்து நம்ம பொம்பளை தானே என்ன பண்ண முடியும்னு நினைக்காதீங்க. நம்மளால நினைச்சா முடியாதது எதுவுமே கிடையாது. பாரதி கண்ட புதுமை பெண்ணா எந்திரிச்சு ஒவ்வொருத்தரும் வாங்க. நம்மளை வரவேற்கிறதுக்கு நிறைய கைகள் காத்துக்கிட்டு இருக்கு. தாராளமா ஏஞ்சி வாங்க. சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்கேஸ் எனி சப்போர்ட் உங்களுக்கு தேவைன்னாலும் நீங்க என்னையும் கான்டாக்ட் பண்ணலாம்.
இப்போ நேயர்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும், உங்களை அணுகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எப்படி காண்டாக்ட் பண்ணுறது மேம்?
என்னோட மொபைல் நம்பர் தரேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. 7598270919.
ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம். ஸோ அதே நேரத்தில் இப்போது ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இதை வந்து ஒரு பொழுதுபோக்கு விஷயமா எடுத்துக்காம இதுல வந்து நீங்களும் வந்து ஒரு entrepreneur ஆகி நாளைக்கு வந்து உங்களையும் வந்து இதே மாதிரி எஃப்எம்ல மேடமே வந்து இன்டர்வியூ பண்ணணும்னு நான் வாழ்த்துறேன். அது கூடிய விரைவில் நடக்கும்னு நம்புறேன். சரி, கேட்டுட்டு இருக்க அட்லீஸ்ட் ஒரு 4 பேர் 5 பேர் வந்தீங்கன்னா கூட எங்களுக்கு இது சந்தோஷமான விஷயம்தான். ஒரு ஆண்டர்பிரனரா வந்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நேயர்களே, நிகழ்ச்சியை இதுவரையும் தொடர்ந்து முழுமையாக கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் நிகழ்ச்சி மூலமாக லதா தியாகராஜன் மேம் அவர்கள் கலந்துக்கிட்டு அவங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்த ஜேர்னியை நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. ஸோ அதே நேரத்தில் பல பெண்களுக்கும் இன்ஸ்பைரிங்காக நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் பெரிய பெரிய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போகிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.